ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 9ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற நானோ வேதியியல் அப்படிங்கிற science டாப்பிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நானோ வேதியியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நானோ அறிவியலுடைய ஒரு பிரிவு, அதாவது நானோ science. அந்த நானோ சயின்ஸுடைய ஒரு பார்ட்டு தான் நானோ வேதியியல். அதாவது ஒரு பொருளை அணு அல்லது மூலக்கூறு அளவுக்கு ரொம்ப சின்னதாக உருவாக்கி அது எந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது, எந்த அளவுக்கு யூசேஜ் ஆகுது அப்படின்னு பார்க்குறது தான் நானோ வேதியியல். அதாவது நானோ அப்படின்னா அது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை. ரொம்ப ரொம்ப சின்ன பொருளை தான் நானோன்னு சொல்லுவாங்க. நானோ அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது ஒரு மீட்டரில் ஒரு பில்லியனில் ஒரு பகுதி. அதாவது ஒரு மீட்டரை எடுத்து அந்த மீட்டரை ஒரு பில்லியனாக பிரித்து அந்த பில்லியனில் ஒரு பங்கு என்னவா இருக்குமோ அதுதான் நானோ மீட்டர். அப்போ யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மைனூட்டாக இருக்கிறது தான் நானோ பொருள். அந்த நானோ பொருளை பற்றி ஆராயக்கூடியதான் நானோ வேதியியல். அதாவது ஒரு நானோ மீட்டர் என்பதை 10⁻⁹ மீட்டர்னு சொல்லுவாங்க, அல்லது புள்ளி வச்சு 8 0 போட்டு 1 போடுவாங்க. இதுதான் வந்து நானோ அளவு. உதாரணமாக சொல்லணும்னா ஒரு மீட்டருக்கும் நானோ அளவுக்கும் என்ன வேரியேஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது, மீட்டரை வந்து பூமின்னு வச்சுக்கோங்களேன், அதே வந்து நானோ அளவு வந்து கோல்ப்பு பந்துன்னு வச்சுக்கோங்களேன். பூமிக்கும் கோல்ப்பு பந்துக்கும் எந்த அளவுக்கு வேரியேஷன் இருக்கோ அந்த அளவுக்கு மீட்டருக்கும் நானோ மீட்டருக்கும் வேரியேஷன் இருக்குது. இப்போ புரியுதுங்களா? அப்போ எந்த அளவுக்கு நானோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், நானோ அளவுக்கு சில உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு வினாடியில் நமது நகம் ஒரு நானோமீட்டர் வளருது. சளி மற்றும் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் 30 நானோமீட்டர் விட்டம் கொண்டது. செல் சவ்வு 9 நானோமீட்டர் அளவுடையது. டிஎன்ஏவின் இரட்டை சுருள் 2 நானோமீட்டர் கொண்டது. ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் 0.2 நானோமீட்டர். அப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து நானோமீட்டர் அளவில் இருக்கான். நம்மளுடைய நகம், ஒரு நகமானது ஒரு செகண்டுக்கு 1 நானோமீட்டர் வளருது. சளி மற்றும் காய்ச்சல் உருவாக்கும் வைரஸ் ஆனது 30 நானோமீட்டர் அளவு இருக்குது. செல் சவ்வினுடைய விட்டம் 9 நானோமீட்டர். டிஎன்ஏவின் இரட்டை சுருள் 2 நானோமீட்டர். ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் 0.2 நானோமீட்டர். அப்புறம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நானோமீட்டர் அளவுக்கு ரொம்ப மைனூட்டாக இருக்குது. அடுத்தது நானோ பொருளுடைய பண்புகள். அதாவது நானோ பொருள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அணு மூலக்கூறு இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், பெரிய பொருளை விட சின்னதாக இருக்கும். அதாவது ஒரு மண் துகள் எடுத்துக்கோங்களேன், மண் துகளை விட ரொம்ப சின்னதாக இருக்கும். அதுவே அணு மூலக்கூறை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது பார்த்தோம்னா இடைப்பட்ட பண்பை பெற்றிருக்கும். அதாவது பெரிய பொருளுக்கும் சின்ன பொருளுக்கும் இடைப்பட்ட பண்பை பெற்றிருக்கிறதுனால இதனால நமக்கு நிறைய பயன்படுது. என்ன பயன்படுது அப்படின்னா புறப்பொருள் பண்பு. அதாவது ஒவ்வொரு பொருளுக்கும் பார்த்தோம்னா அந்த பொருளுடைய ஃபங்க்ஷன் எதை பொறுத்ததுன்னா அந்த பொருளுடைய மேற்பரப்பை நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். அதனால் நானோ அப்படிங்கும்போது நம்ம நிறைய மேற்பரப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நானோ பொருளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால, அதிகமான புறப்பரப்பு நமக்கு கிடைக்கிது. அதிகமான புறப்பரப்பு கிடைக்கிது. நம்ம யூசேஜ் பண்ணுறதுக்கும் ரொம்ப இருக்குது. கொஞ்சமாக இடம் இருந்தாலும் போதும். ஈஸியாக வந்து இப்போ எலக்ட்ரானிக் சிப்லாம் யூஸ் பண்ணுறாங்களே, ஈஸியாக வந்து நம்ம அந்த டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். பவரை வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்தா கூட போதும். ஸோ இந்த அளவுக்கு நானோ துகளுடைய பயன்பாடு அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த நானோ பொருளை எப்படி ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கு சில கருவிகளை பயன்படுத்துகிறாங்க. என்னென்ன கருவி அப்படின்னா அதிக திரைத்திறன் வாய்ந்த வருடி எலக்ட்ரான் நுண்ணோக்கி, அதாவது SEM சொல்லுவாங்க, ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், இதை யூஸ் பண்ணுவாங்க. ஊடுருவு எலக்ட்ரான் நுண்ணோக்கி TEM சொல்லுவாங்க, அதாவது டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப். அடுத்தது அணுவிசை நுண்ணோக்கி AFM, atomic force microscope. இந்த மூணு கருவியும் யூஸ் பண்ணி தான் நானோ பொருளை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அடுத்தது நானோ வேதியியலின் பயன்பாடுகள். இந்த நானோ வேதியியலை நம்ம எங்கெங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உலோக நானோ துகள்கள் விநியோக்கியாக பயன்படுது. விநியோக்கி அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்து வேகமாக நடக்கணும்னா அதை நம்ம விநியோக்கியை பயன்படுத்துவோம். சீக்கிரமாக அந்த ஃபங்க்ஷன் முடியணும் அப்படின்னா அதுக்கு நம்ம விநியோக்கியை பயன்படுத்துகிறோம். உலோக நானோ துகளை நம்ம விநியோக்கியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய சைக்கிள், அதாவது சைக்கிளில் வந்து கோட்டிங் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சைக்கிள் கோட்டிங் போடுறது. அதே மாதிரி வண்டிக்கு பெயிண்ட் போடுறாங்களே அது, வண்டியுடைய கருவிகள் பார்ட்ஸை க்ரியேட் பண்ணுறது, எல்லாத்துக்குமே வந்து நானோ பொருள் பயன்படுது. செயற்கை தோல், அதாவது ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது செயற்கை ஸ்கின்ஸ் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த செயற்கை ஸ்கின்னு வந்து தயாரிக்கவும் நானோ வேதியியல் பயன்படுது. அதே மாதிரி நுண் சில்லு, அதாவது மைக்ரோ சிப்ஸு, அதாவது ப்ராசஸ் எல்லாம் தயாரிக்க இந்த நானோ தொழில்நுட்பம் பயன்படுது. அதே மாதிரி ஒப்பனை பொருட்கள், ஒப்பனை பொருட்கள்னால் மேக்கப் பொருட்கள், அதே மாதிரி வாசனை திரவியங்கள், அதாவது நம்ம சென்ட் அடிக்கிறோம்ல அந்த சென்டு, அதே மாதிரி சன்ஸ்கிரீன் லேயர், அதாவது சூரிய ஒளி பட்டு நம்ம ஸ்கின்ல வந்து எந்த டேமேஜ் ஆகக்கூடாது, மேலே பூசிக்குவாங்களே இந்த விளையாட்டு வீரர்கள்லாம் பூசுவாங்கள்ல, அந்த ஒரு களிம்பு தயாரிக்க வந்து பயன்படுது. அதே மாதிரி பாக்டீரியாவுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து இந்த நானோ கோட்டிங்கை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இராணுவம், வானூர்தி, விண்வெளித்துறை போன்றவற்றில் நானோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த நானோ தொழில்நுட்பம் ஒரு சைடு வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னொரு சைடு நெகட்டிவாக இருக்குது. எப்படி நெகட்டிவாக இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது நானோ துகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ஈஸியாக ஆக்சிஜனோட வினைபுரியும். ஆக்சிஜனோட வினைபுரிஞ்சால் என்ன ஆகும்? அது வந்து வெடிச்சு சிதறும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆக்சிஜன் என்பது எரிதலுக்கு துணை புரியும் ஒரு வாயு. இது வந்து ஆக்சிஜனோட ஈஸியாக வந்து வினை புரிஞ்சால் அது வந்து எரிஞ்சு வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது நானோ துகள் என்பது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கிறனால இது எல்லா விதமான டஸ்ட்டோடையும் வந்து ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம எதுக்காக க்ரியேட் பண்ணணுமோ அதை தாண்டியும் வந்து இது வந்து வினை புரியலாம், நம்ம நெகட்டிவாகவும் இது போகலாம். அதே மாதிரி நானோ துகள் அப்படிங்கிறது ஆபத்தானது, நச்சுத்தன்மை வாய்ந்தது, எதிர்காலத்தில் நச்சுத்தன்மை வாய்ந்ததாக மாறக்கூடியது. அதே மாதிரி நானோ துகள்களை வந்து நம்ம தொகுக்கிறது, அதாவது நம்ம அதை வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது, அதை வந்து டிசைன் பண்ணுறது, ரீயூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரீயூஸ் பண்ணவே முடியாது. குறிப்பாக மறுசுழற்சி செய்வதும் முழுவதுமாக நானோ துகளை அழிக்கவும் முடியாது. கிரியேட் பண்ணால் கிரியேட் பண்ணாதான் அது ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே. அதனால் நானோ தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடு பார்த்தா பாசிட்டிவாகவும் ஒரு சைடு பார்த்தா நெகட்டிவாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் நம்ம நானோ வேதியியலை பற்றி நம்ம டீப்பாக பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய science வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துருங்க. அதே மாதிரி தமிழுக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழுக்கும் எண்டு ஸ்க்ரீனில் கீழே வந்து கொடுக்குறேன், நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்கிற உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.